வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு முனைவர் உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வளவன்.
பாண்டே, SV சேகர் போன்ற திராவிட உணர்வாளர்களுக்கெல்லாம் இப்போ கூப்பிட்டுட்டு வந்து விழா நடத்தி அவங்களெல்லாம் சீஃப் கெஸ்ட் ஆகக்கூடிய ஒரு வேலையை திமுக செய்து எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை, அதுதான் இப்போ திமுகவுக்கு அழிவு காலம் ஆரம்பிச்சிருச்சுன்றது தான் காட்டுது. அதாவது யார் திரா திராவிடர்கள் வந்து ஆரியர்களுக்குமான போர் தான் இது. இதுதான் நடந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லி முதலமைச்சரே சொல்லியிருக்காரு. ஆனால் அவரோட பிறந்த நாளில் இந்த கட்சிக்காரங்க வந்து போய் பாண்டேவையும் இவங்களையும் கூப்பிட்டு வர்றதுன்றது, அதாவது எல்லாரோடையும் இணக்கமாக போகிறது உணக்கமாக போகிறதுன்றது ஓகே, அது யாரையும் நம்ம எதிரியாக நினைக்க வேண்டியதில்லை, யாரையும் குழியில் போட்டு புதைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் நம் கொள்கைகளுக்கு எதிரியாக அனுதினமும் வந்து இதே வேலையாக செஞ்சுக்கிட்டு இருக்க திராவிடர்களை ஒழிக்கணும், தமிழனை ஒழிக்கணும், தமிழ் மொழியை ஒழிக்கணும், திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒழிக்கணும், முதலமைச்சரை அழியணும், இந்த ஆட்சி ஒழியணும், வா இந்த கட்சியை இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற ஒருத்தனை போய் கூட்டு வந்து விழா எடுக்கிறதுல பேச சொன்னால் இது என்ன லாஜிக்கில் பேச சொல்கிறாங்க அப்படின்றது தான் வந்து புரியாத புதிராக இருக்குது. திமுக இளைஞர்கள் எல்லாம் கொந்தளிச்சு போயிருக்காங்க. ஏற்கனவே மிகப்பெரிய அதிருப்தியில் இருக்காங்க. எப்படின்னா, திமுகவுக்கு எதிராக, ஆட்சிக்கு எதிராக, முதலமைச்சருக்கு எதிராக, அமைச்சர்களுக்கு எதிராக பேசக்கூடியவர்கள் மீது எந்த நடவடிக்கை எடுக்கலை, சீமான் உட்பட. சீமான் வந்து அரசியல் கட்சி தலைவர் என்னென்னமோ வாய்க்கு வந்ததெல்லாம் இப்படி எந்த மாநிலத்திலையும் எந்த அதிகாரத்தில் இருக்க முதலமைச்சரையும் எதிர்த்து யாருமே பேச முடியாது. அவன் டம்மி பீஸாக இருந்தாலும் சரி, ஏன்னா யாரும் உல கூட்டணியில் கூட்டணி ஆட்சியில் தொங்கி கொண்டிருக்கக்கூடிய சிஎம்மாக இருந்தாலும் அவரை கூட இப்படி பேசிட முடியாதுன்ற அளவுக்கு சீமான் பேசி சீமான் மீது எந்த நடவடிக்கை எடுக்கலைன்ற அதிருப்தியில் இருக்காங்க. அது சட்ட ரீதியான விஷயங்கள் பல விஷயங்கள் இருக்கலாம், சில விஷயங்கள் அதிரடியாக நடவடிக்கை எடுத்துட முடியாதுன்னு இருக்கலாம். இருந்தாலும் தொண்டர்களோட மனநிலை எப்படி இருக்கும்னா, நீங்கள் வந்து அவர்கள் வந்து வேகமாக இருப்பாங்க. தலைவர்கள் அவருடைய மனநிலை வேறு மாதிரி இருக்கும். ஆனால் தலைவர்களுடைய மனநிலையும் கட்சி தொண்டர்களுடைய மனநிலையும் ஒரே ஒரு நேர்கோட்டில் இருந்தால் மட்டும்தான் அந்த கட்சியை நடத்த முடியும். அந்த கட்சி வந்து ஒரு ஸ்ட்ராங்காக நிற்கும். அந்த கட்சியோட பேக் போனே யாருன்னா தொண்டர்கள் தான். தொண்டர்களும் கட்சியோட அபிமானிகளும் கொள்கை பிடிப்பாளர்களும் அந்த முதல்வரையோ தலைவரையோ நேசிக்கக்கூடியவர்கள். அவர்களுக்கு எதிராக செயல்பாட்டை சில நடு நடுவில் இருக்கக்கூடிய ஆட்கள் செய்யும்போது என்னன்னா, கட்சி தலைமையும் காலியாக போயிடும், தொண்டனும் காலியாக போயிடுவான், மூணாவதாக நடத்தினவர்களும் காலியாக போயிடுவாங்க. ஸோ இது எந்த நோக்கத்தில் எந்த அடிப்படையில் இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்கன்றதே புரிய மாட்டேங்குது. இது ஒரு பெரிய கொந்தளிப்பை இரண்டு நாட்களாக ஏற்படுத்தி இருக்கிறது. அதாவது ஒன்று சனாதன எதிரி அப்படின்றது வழக்கே நடந்துகிட்டு இருக்கு உச்சநீதிமன்றத்தில்.
ம்
யார் இவர் உதயநிதி ஸ்டாலின் பேசினது நாடு முழுவதும் சர்ச்சையாக்கி பிரச்சனையாகி அவ்வளோ தூரத்துக்கு எதிர்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு கட்சி, அந்த கட்சியில் உச்சநீதிமன்றம் வரைக்கும் வழக்கு போயிட்டு இருக்கு.
ஒன்று மேலே
நீ பல மாநிலங்களில் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துருக்காங்க. அதெல்லாம் ஒருங்கிணைத்து ஒரே வழக்காக தொடுக்கணும்னு போன வாரம் தான் உச்சநீதிமன்றத்தில் இது போட்டிருக்காங்க, மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. இந்த நேரத்தில் போய் எவன் எதிரியோ, எவன் அனுதினமும் இதற்காக வேலை பார்த்துட்டு இருக்கானோ, எவன் வந்து அதற்கு ஆதரவாகவும் திமுகவுக்கு எதிராகவும் திமுக தலைவர்களுக்கும் கொள்கை தலைவர்களுக்கு எதிராக பேசி கொண்டிருக்கிறானோ அவனை கூப்பிட்டு திமுக மேடையில் பேச வச்சிங்க அப்படின்னா அப்புறம் நீங்கள் என்ன கொள்கையில் இருக்கீங்க, உங்களுக்கு என்ன கொள்கை பிடிப்பு இருக்குது, திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து நீங்கள் என்னவா நினச்சிருக்கீங்கன்னு நம்ம கேட்கல, கட்சி தொண்டர்கள் கேட்குறாங்க, எதுக்கு கூப்பிட்டேன்னு. புரியுதா உங்களுக்கு? ஸோ அந்த மாதிரி வந்து இருக்குது. இப்போ காவல் நிலையம் இருக்குது, இந்த காவல் நிலையம் இந்த இடத்துல கட்டி சட்டம் ஒழுங்கை காப்பாற்றிட்டு இருக்கு. இருபத்தி ஐந்து வருடங்கள் ஆகுது இந்த காவல் நிலையம் கட்டி, ஐம்பது வருடம் ஆகுதுன்னு சொல்லி நமக்கு ரெகுலர் கஸ்டமரான ஜெயிலில் இருக்கிறவன், தாலியாக இருக்கிறவன், கொள்ளையடிக்கிறவன், நான் கதற கதற கற்பழிக்கிறவன்லாம் கூப்பிட்டு, ஏன்னா இவர்கள்லாம் நமக்கு தொடர்பானவர்கள், எதிரிகள், இவர்களே அந்த இன்ஸ்பெக்டர் போற்றும் சொல்லி இவர்களே வந்து நம்ம இன்ஸ்பெக்டரையும் ஏசியவும் ஏட்டையாவையும் ரைட்டரையும் பாராட்டினா நல்லா இருக்கும்னு சொல்லி கூப்பிட்டு வந்தீங்கன்னா எப்படி இருக்குமோ அப்படித்தான் இவர்கள் செய்தது.
மாற்றாரும் போற்றும் இன்ஸ்பெக்டர் காவல் நிலையம்
மாட்டான்னு கூப்பிட்டு புரியுதா உங்களுக்கு? வந்து வேறு பொதுமக்களும் நல்லவர்களும் அறிஞர்களும் அறிவியலாளர்களும் ஏன்னா இருக்கிறவங்க அந்த காவல் நிலையத்தை இருபத்தைந்து வருடமாக இருக்குன்னு சொல்லி வாழ்த்த வரமாட்டாங்கன்னு சொல்லி அவங்க எப்பயுமே ரெகுலராக வர்ற கஸ்டமர்ஸ் இருப்பாங்கல்ல. பதினஞ்சு நாள் ஜெயிலில் இருப்பான், பதினஞ்சு நாள் ஹவுஸ் புள்ளிங்க, ஹவுஸ் பிரேக்கிங்கு, நகைக்கடையில் கொள்ளையடிக்கிறவன், ஆமாம் குண்டாஸில் போனவன், டூ வீலரில் போய் தாலி அறுத்தவன்லாம் கூப்பிட்டு ஒரு விழா வைத்தார்கள்னா எப்படி இருக்குமோ அந்த அதுக்கு ஒத்த கருத்து உடையது தான் மாசு வச்சுருக்க இந்த விழா.
ஏழு முறை குண்டாஸ்ல போனவங்க,
மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மனம் இருக்குன்னு அன்றைக்கி அண்ணா சொல்லிட்டு போனார்ன்றக்காக அது காஞ்சி போன பூ, குப்பையில் கிடக்கிற சுடுகாட்டில் இருக்கிற பூக்களை எடுத்துகிட்டு வந்து இதுதான் மல்லிகை, இதற்கு மனம் உண்டுன்னு வச்சிருக்க மாதிரி சுடுகாட்டில் புதைக்கிறதுக்கு பணத்துக்கு போட்டு போன பூவை எடுத்துகிட்டு வந்து அதான் மாற்றான் தோட்டத்து மல்லிகைன்னு நினச்சிக்கிட்டு இருக்காப்புல மா சுப்பிரமணியன். இது என்னத்தை போய் சொல்கிறது? நம்ம கட்சி தொண்டர்கள் கொந்தளிச்சு போயிருக்காங்க. இப்படியே போச்சுன்னா தொண்டர்கள் வீக்காக, ஏற்கனவே தலைமை வீக்காக இருக்குது. ஏன்னா ஏற்கனவே பல ரூபத்துலேருந்து அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. மத்தியில் அவங்க ஆட்சியில் இருக்கான், இங்கே ஆளை வச்சு அடிக்கிறான், கைக்கூலிகளை வச்சுருக்கான், சீமான் போன்ற ஆட்களுக்கு வா வீட்டு வாடகையை கொடுத்து அதே இதே கொடுத்து வருமானத்தை கொடுத்து திமுக எதிராக செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
ரைடு போயிட்டு இருக்கு.
இப்படி ரைடு ஒரு பக்கம் பண்ணிகிட்டு இருக்காங்க, இடியை வச்சு இது பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்படி பண்ணிகிட்டு இருக்க நேரத்தில் தன் கட்சி சார்ந்த தொண்டர்களையும் வீக்காகிற மாதிரியான செயல்பாடுகளை சிலர் செய்யும்போது கட்சி வந்து டோட்டலாக காலியாகி போயிடும் அப்படின்றத நம்ம வந்து ஒரு பத்திரிகையாளர்னா அவர்கள் சொல்லிக்கிறோம், வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா கட்சி தொண்டர்களே க கொந்தளிக்கிறாங்க, நம்ம கொந்தளிக்கிறோன்றது வேறு, கட்சி தொண்டர்களே கொதிச்சு போயிருக்காங்க. எதுக்கு அவங்கெல்லாம் கூப்பிட்டீங்க?
ஏன்னா வந்துட்டு நீங்க என்ன பேசுறீங்கிறது தான் அதுக்கு மேல கொந்தளிப்பா இருக்கு. பேசினது முழுக்க பிரசாந்த் கிஷோர் இருந்தனால நீங்க ஜெயிச்சீங்க, எதிர்கட்சியெல்லாம் பிரிஞ்சிருக்கு, அதனால திரும்ப நீங்க ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு.
ஏங்க சுடுகாட்டில் சாங்கியம் பண்ணுறவன் அது ஒன்று தாங்க அவனுக்கு தெரியும், புரியுதா? அவனுக்கு அவன் வந்து எங்கே கூப்பிட்டு போனீங்கனாலும் அதுதானே பண்ணுவான். இல்லை லண்டன் ஆக்ஸ்ஃபோர்டில் கூப்பிட்டு போய் உட்கார வைக்கலாம், அவர் தொழிலை பற்றி தான் அவங்க பேச முடியும். அவனை இதை பற்றியா பேசுவான்? வேர்ல்டு சயின்ஸ் கான்ஃபரன்ஸில் கூப்பிட்டு ஒரு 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 தோழர் வந்து இதில் வேலை பார்க்குறாருன்னு வைங்க, சாங்கியம் செய்கிறார், அவரை கூப்பிட்டு போயின்னா அந்த மந்திரத்தை தான் அங்கேயும் போய் சொல்லுவாங்க.
அவங்க என்ன வந்து சயின்டிஃபிக்கல் தியரியாவாக பேசிடுவான். அந்த மாதிரி நீ கூப்பிட்டது தப்பு. எதுக்கு கூப்பிட்டீங்க? போய் கூப்பிட்டா அவன் பேச தான் செய்வான்.
சாங்கியம் என்றவர் ஐஐடி டைரக்டர் ஆகுனா கோமியம் குச்சிங்கன்னா சரியா போயிடும்னு தான் பேசுவார்.
குடிச்ச குடிச்சு தான் ஆகணும். கோமியம் பற்றி தான் பேசுவான். நீங்கள் வந்து சயின்டிஸ்ட்டை போட்டிங்க, உண்மையான அறிஞர்களை போட்டிங்கன்னா அவன் அறிவு அறிவுபூர்வமாக அறிவியலை பற்றி பேசுவான். இதுதான் லாஜிக்கு. இது தெரியாமல் மாசு கூப்பிட்டு வந்தார், மாசு தான் கூப்பிட்டு வந்தாருன்றாங்க. இப்போ அவர் விருப்பப்பட்டது தான் இந்த சம்பவம் நடந்தது அப்படின்ற மாதிரி.
ஏன்னா அவர் ஃபோனில் பேசுவார், இவர் ஃபோனில் பேசுவார்னு அவர் அதெல்லாம் பொது வெளியில சொல்கிறாப்புல.
ஆமாம், ஓப்பனாக பொது வெளியில் ஓப்பனாக சொல்லும்போது என்னென்னா அவன் வெயிட்டை காட்டுறான்.
ம்
மாசு வந்து எனக்கு அடிமைன்ற மாதிரி, எனக்கு எப்பயும்
அவர் நிகழ்ச்சியில் இருந்தனால ஃபோன் எடுக்க முடியல, பல மிஸ்கால் வந்துருந்தது. பார்த்தா சிஎம்மோட பிஏ. அடுத்து நான் கூப்பிட்டு பேசினேன், இந்த இப்படி போச்சு.
அதாவது இவங்க வந்து சிஎம்பிஏலாம் அவங்க பேசுகிறாங்க, அமைச்சர்லாம் பேசுகிறாங்க, பிஸியாக இருக்கேன்ற மாதிரி பேச இவெல்லாம் ஒரு ஆள்னு.
அவங்க காலை எடுக்க முடியாத அளவுக்கு நான் பிஸியாக இருந்தேன்.
ஆனால் இதை விட மாசுக்கு கேவலம், வாழ்நாள் கேவலம் இது. இப்படிலாம் வந்து போய் இவனெல்லாம் கூப்பிட்டு பொது மேடையில் வச்சு அவமானப்படணும்னு அவர் எழுதியிருக்கு. என்ன பண்ணுறது, இந்த அவமானம் தேவையான்ற மாதிரி தான் வடிவேல் சொல்வார், இந்த அவமானம் தேவையா உனக்கு அப்படின்னு நம்ம விரலை வச்சே நம்ம காட்டிக்க வேண்டியது. ஸோ அனாமத்து அட்ரஸ் இல்லாதவனெலாம் கூப்பிட்டு வச்சு அவன் என்னென்னமோ பேசியிருக்கான். அதையும் அதுவும் வந்து நாசுக்காக ஏற்றிருக்கான், வாழைப்பழத்தில் இதை ஏற்றுன மாதிரி ஏற்றுனா அதையும் உட்காந்து கைத்தட்டி ஆணி இழிச்சிக்கிட்டு ஒரு பத்து பேர் முன்னாடி ரோவில் உட்காந்து சிரிச்சிட்டு இருக்கேன்னு அது படு கேவலமாக இருக்குது. கொந்தளிச்சு போயிருக்காங்க திமுக தொண்டர்கள்லாம். திமுக நிர்வாகிகள், திமுக கொள்கைக்காக ஆதரிக்கிறவர்கள்லாம் கொதிச்சு போயிருக்காங்க. தொடர்ந்து இவர்களால் வந்து இந்த மாதிரியான அவப்பெயர்கள் திமுகவுக்கு வருது அப்படி. ஸோ அந்த மாதிரி இருக்குது. என்ன பண்ணுறது, இவங்களை ஒன்றும் பண்ண முடியாது.
ஒரு பக்கம் அண்ணாமலை போன்றவர்கள் முதலமைச்சரெல்லாம் அவருக்கு வந்து ஹாலுசினேஷன் இருக்கு, அவராக கற்பனை கண்டதையும் பண்ணிக்கிறாரு, பிறந்ததுல இருந்தே பொய் சொல்றவர்னு அண்ணாமலை ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார்.
இல்லை, அதுதான் சொல்ல, அப்புறம் அவங்கெல்லாம் பேசாமல் எப்படி இருப்பாங்க? நீங்கள் வந்து அவங்கள போய் அண்ணாமலையை கூப்பிட்டு கூட்டம் நடத்துங்க. அதான் ஒரு சேனல் நம்ம த தம்பி ஒருத்தர் போடுங்க. அடுத்த இதுக்கெல்லாம் வந்து அண்ணாமலையெல்லாம் கூப்பிடுவாங்க. முதல்ல பிறந்த நாளைக்கு அண்ணாமலை, அர்ஜுன் சம்பத்துலாம் கூப்பிட்டுருக்கலாம்.
அர்ஜுன் சம்பத்து,
நீங்கள் ஏன் கூப்பிடலன்னு தெரில.
ஹெச் ராஜா, கருத்து
ஆமாம், மாற்றாந்தோட்டது மல்லிகை இது என்ன காமெடி மாசு பண்ணி வச்சுருக்காருன்றது தெரிஞ்சு தான் பண்ணாரா இல்லை தெரியாமல் எவனாவது பண்ணி விட்டு போயிட்டாங்களான்னு தெரியல. இப்படி பண்ணி இப்போ ரொம்ப அவமானப்படுத்தி வச்சுட்டு போயிட்டார். இவன் கூப்பிட்டுருக்க வேண்டியதானே, அர்ஜுன் சம்பத்தை கூப்பிட்டுருக்கலாம் நீங்கள் சொன்ன மாதிரி
சேகர்பாபு இருந்தா உடனே உடனே கூப்பிட்டுருப்பாரு அவர்.
கூப்பிட்டுருப்பாரு. ஆமாம், அடுத்து இதை பார்த்து யாராவது மாற்றாந்தோட்டத்துக்கு நம்ம ஒரு கூட்டம் நடத்துவோம் நார்த் மெட்ராஸ்லன்னு சொல்லி கூட அர்ஜுன் கூப்பிடுங்க, அர்ஜுன் சம்பத்தை கூப்பிடுங்க, ரஜராஜா கூப்பிடுங்க.
அநேகமா அடுத்த அவர் அதை பண்ணுவார். சேகர்பாபு அவர் பங்குக்கு. ஏன்னா முருகன் மாநாட்டுக்கு கூப்பிட்டாங்க இல்ல, அரசு நிகழ்ச்சிக்கே அவரை கூப்பிடும் போது கட்சி நிகழ்ச்சிக்கு வரக்கூடாது.
கூப்பிடும்போது இதுக்கெல்லாம் கூப்பிடலாம். அவர் ரொம்ப பாசம் உள்ளவருங்க. அண்ணன் சேகர் பாபு பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து பயங்கரமான அரசியல். அவரோட அரசியல்லாம் வந்து எதிரிகளே வந்து மடக்கிடும்.
ம்
அந்த மாதிரியான அரசியல். மிகப்பெரிய தலைவர்கள்லாம் அவர் பாசம் செலுத்தி கூப்பிடுவார். முருக பக்தர்களை கூப்பிட மாட்டார். ஆனால் வந்து அரசியலில் இவர்கள்லாம் என்ன கருத்தில் உலாவுறாங்க?
இந்து முன்னணி, ஆர்எஸ்எஸ்.
நம்ம கூப்பிடுங்க, ஆர்எஸ்எஸ் கூப்பிட்டு கூட்டம் நடத்துங்க, நல்லா பேசுவாங்க முருகனை பற்றி.
ம்
நடத்தலான்ற மாதிரி கட்சியை அழிச்சு விட்டு போயிடுவாங்க போல். இருக்கிற தொண்டர்களில் இருக்கிறவனையும் துரத்தி விட்டு அவன் பார்ப்பான்ல, எதுக்கு நேரடியாக பாண்டே வந்து நம்ம கூட்டத்தில் பேசி கேட்குறதுக்கு டேரெக்டாக பாண்டே வீடியோ பார்த்துட்டு அவரை ஃபாலோ பண்ணிட்டு போயிடலாம்ல, இவர் கூப்பிட்டு என்னத்தை பண்ணுறது அப்படின்னு ஒரு இது வரும்ல. ஸோ எல்லாம் கொதிச்சு போயிருக்காங்க. இது எதில் போய் முடிய போகுதுன்னு தெரியல.
இல்லை, பாண்டேவை இப்போ வந்து இன இன குல துரோகிங்கிறாங்களாம் அப்படின்னு அவரே வேற சொல்றாரு. திமுக கூட்டத்துக்கு போற நீ குல துரோகி அப்படின்னு நீ திட்டுறாங்க, அவாலாம் திட்டுறாங்க அப்படின்னு.
ம் அதுதான் அவன் வந்து ரெண்டு பக்கம் பெயிண்ட் அடிச்சுட்டு போயிடுவான். அவன் வெள்ளை அடிக்கிற மாதிரி தான். எந்த வீட்டுக்கு இப்போ அப்பார்ட்மெண்ட்ஸுக்கு வெள்ளை அடிப்பான், சின்ன வீட்டாக இருந்தாலும் அமௌண்ட்டை கொடுத்தீங்கன்னா எங்கே வேணாலும் வெள்ளை அடிச்சுட்டு இருப்பான். நீங்கள் அதை வந்து நீங்கள் அவனை கணக்கிலே வைக்க வேணாம்.
தாஜ்மஹாலுக்கு அடிக்கணும்னாலும் கூப்பிடலாம்.
ஆ அடிப்பான். ஆமாம், ஐயோ அது வந்து மார்பிளில் கட்டினது யாருன்னா பரவாயில்ல, நான் என்னோட கடமை அடித்து விட்டு போகிறேன், காசை கொடுக்குறீங்க வெள்ளை அடிக்கிறேன்ற மாதிரி அவன் பயங்கரமான ஆள். அவன் வந்து எது வேணாலும் செய்வான். காசு கொடுத்தீங்கன்னா பதவி அதிகாரம் இருக்குன்னா இவங்கெல்லாம் என்ன நினச்சிக்கிட்டு இந்த மாதிரி அரசியல் பண்ணுறாங்கன்னே தெரியல. அதுதான் பெரிய ரோதனையாக இருக்குது.
அடுத்து கவுன்சிலர் உமா ஆனந்த், தமிழிசையெல்லாம் அண்ணா அண்ணன் தான் கூப்பிடுறாங்க.
கூப்பிடலாமே, இவங்கெல்லாம் கூப்பிடலாம்.
இப்போ தமிழிசையெல்லாம் அண்ணா அண்ணன் தானே கூப்பிடுறாங்க.
ஆமாம், தமிழ் ஆமாம் கூப்பிட்றாங்க. அவர் முதலமைச்சரும் அவர் அம்மா இது பண்ணுறாரு, கையெழுத்து இயக்கத்தில் கூட போலீஸ் ஏற்றி விட்டு அனுப்புகிறீங்க.
அண்ணன் ஸ்டாலின் அரெஸ்ட் பண்ணாமங்க சேராட்டோல ஏத்திங்கிற அளவுக்கு
அப்படிங்கும்போது இது மாதிரி அரசியல் பண்ணிங்கன்னா சூப்பராக ஓட்டு போடுவாங்க திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில். ஏன்னா ஒரு கடும் போ போராடுறீங்களே எதிரிகளை எதிர்த்து, அதனால் உங்களுக்கே ஓட்டு போட்டுருவாங்க. அப்புறம் உங்களுக்கு ஓட்டு போடணும்னு என்ன அவசியம் இருக்கு? அவன் நேரம் அவனுக்கே ஓட்டு போட்டுருவானே. அதுதான் அவன் சொல்கிறான். வெளியில் என்ன சொல்கிறான்னா, எதுக்கு அவங்களுக்கு ஓட்டு போட்டு அவங்க வந்து எங்கிட்ட நிற்கணும், எங்களுக்கே ஓட்டு போட்டிங்கன்னா நாங்களே செஞ்சிருவோம்ல,
சீமான் வேற ம் ம் டபுள் இன்ஜின்.
ஆ டபுள் இன்ஜினா நாங்களே ஓட்டிகிட்டு போயிடுவோம்னு அவங்களே சொல்கிறாங்க. இல்லை அந்த மாதிரி பண்ணிட்டு போயிட வேண்டியதானே. எதுக்கு திமுகன்னு ஒரு கட்சி?
இல்லை, இப்போ சீமான் கூட பர்த்டே அன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்கு போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ல நின்று விஷ் பண்ணியிருக்காரு. அந்த நைட்டு போலீஸ் ஸ்டேஷன் வேலை அட்டன் பண்ணிட்டு
இல்லை அது கூட சீமான் சீமானா விஷ் பண்ணுறதுங்க. நானா சொல்கிறேன், எதிர் மாற்றாந்தோட்டத்தில் இருக்கவங்க கூட அங்கேருந்து விஷ் பண்ணுறான்னா நம்ம வே ஏற்றுக்கொள்ள வேண்டாம்னு சொல்ல வரல. அவனை எதுக்கு திமுக மேடையில் ஏற்றி புகழ்றேன்னு சொல்லி அவன் கழுவி கழுவி ஊற்றிட்டு போயிருக்கான். அவங்கள அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி வச்சுட்டு போயிருக்கான். அதுக்கும் வாயில் இழிச்சிக்கிட்டு முன்னாடி பத்து பேர் உட்காந்து கை தட்டிக்கிட்டு இருக்கான், அஹா அஹா ஆஹான்னு. என்னத்தான் அவர் பெரிய சாதனை மயிரில் பேசிட்டாரு, நீங்கள் கை தட்டினீங்க. என்ன திராவிட இயக்கத்தை பற்றி அவர் பிடுங்கி கிழிச்சு விட்டாரு, அவரை பா அவர் பேச்சில் மயங்கி போய் கை தட்டுறீங்க, எதுக்காக அவனை கூப்பிட்டீங்க என்னன்றதே தெரியல. நான் எல்லாம் பாதி பேர் லூஸ் ஆகி போயிட்டாங்களா என்னன்னு தெரியல.
இப்போ எதிர்கட்சிகள் பிரிஞ்சிருக்காங்கன்னு பாண்டே பேசின பிறகு பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் ஒன்று சேர்றதுக்கான முயற்சி ஒரு பக்கம் நடக்குதோன்னு இருக்கு. பார்த்தா எடப்பாடியோட ஒரு பக்கம் சிபிஆர் ஹெச் ராஜா சிரிச்சு சிரிச்சு பேசுகிறாப்புல இன்னொரு கல்யாணத்தில். கருநாகராஜன் வாசலுக்கே போய் ரிசீவ் பண்ணுறாப்புல. அது வேற யாரோ முன்னாள் எம்எல்ஏ வீட்டு கல்யாணத்துல இவ்வளவும் நடக்குது.
இல்லை ஓனர் ஒன்று தானே, இதுதான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். ஓனர் ஒன்று தான். இதுதான் உங்களுக்கு இப்போ நாலு இப்போ ஒரு மாமியார் ஒன்று தான்.
நாலு மகனுக்கு நாலு இடத்துல பொண்ணு எடுத்திருக்காங்க. இது ஒரு குடும்பம். அதனால் மாமியார் எல்லாத்துக்கும் ஒன்று தானே. இவங்க பூராத்துக்கும் மாமியார் குஜராத் மாமியார் தானே. பொண்ணு எடுத்த ஒரு இடத்துல மூணாவது மகளை இவர் கட்டியிருக்காரு, ரெண்டாவது மகளை அவங்க கட்டியிருக்காங்க, கடைசி பொண்ணை அவங்க கட்டியிருக்கான்றக்காக தான் இவங்க கணக்கு. அதனால் அவர்களெல்லாம் ஒன்று தான், எல்லாம் ஒன்று சேர்ந்து கா சந்தோஷமாக வரவேற்கிறது தான்.
குடும்ப ஃபங்க்ஷன் போது எல்லாம் ஒன்று சேர்ந்து வீட்டில் பெரிய தாத்தா பாட்டியை கா கும்பிட்டு குரூப் ஃபோட்டோ,
பாட்டியை வரவேற்கிற மாதிரி இருப்பாங்க. எடப்பாடி வந்தாலும் வரவேற்பாங்க, எல்லோரும் வரவேற்பாங்க. அது சகஜமாக இருக்கக்கூடியது தான்.
அது குரூப் ஃபோட்டோக்கு எல்லாம் ஒன்று கூடிடுவாங்க.
வரக்கூடியவங்க சரத்குமார் வந்தாலும் வரவேற்பாங்க.
அவர்
எல்லாரும் கட்சியை வித்தாருன்னா கூட அவரும் நம்ம குடும்பத்தில் வந்து சேர்ந்துட்டார்ல அப்படின்ற மாதிரி தான் சேர்ப்பாங்க.
உங்கள் நேரத்துக்கு கருத்துக்களுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.